இங்கே பாருங்கள், பவுனம்மா காட்டுறாங்க. இப்போ இது என்னென்னா, நம்ம போன ரீல்ஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் காமிச்சிருப்போம். மிளகாய் முழுசாக போட்டு மை மாதிரி ஆட்டணும். அதுக்கப்புறம் தான் மற்ற கூட்டுகளை, அதாவது மிளகா கூட்டில் நம்ம கூட போட்டு வறுத்ததை சேர்த்தணும்னு சொல்லியிருந்தோம். இப்போ அந்த பக்குவம். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வறுத்தது இருக்கு இல்லைங்களா, இப்போ தான் இது கூட போட்டு நம்ம ஆட்டணும். இப்போ பவுனம்மா ஆட்டுவாங்க பாருங்க. லைட்டாக இதோ தண்ணி தெளித்து இப்போ ஆட்டணும். இப்படி பண்ணுனீங்க அப்படின்னா மிளகா கூட்டில் நல்லா பார்த்துக்குங்க. இப்படி இந்த மை மாதிரி இதை அரைச்சிட்டு, அதாவது ஆட்டிட்டு அதுக்கப்புறம் இது கூட இருக்கிறது தேங்காய், சின்ன வெங்காயம், மரச்செக்கு நல்லெண்ணெய், கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கிறத ஆட்டினீங்க அப்படின்னா சீரகம் கொஞ்சம் போட்டிருப்போங்க. இந்த மிளகா கூட்டு மேலே ஒரு லேயர் அது படிஞ்சிரும். அதாவது இப்போ நம்ம ரெண்டாவது போடுறது இதில் உள்ள ரிச் விட்டமின் சி மற்றும் நம்ம காரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது பெரிய அளவில் பாதிப்பு தராது. சமைக்கக்கூடிய சிக்கன் குழம்பு சக்தி சுவை நிறைந்ததாக இருக்குது. இனி அல்சர் உள்ளவங்க கூட அசால்ட்டாக இந்த மாதிரி காரத்தை சாப்பிட்லாம். நான் ஒரு காலத்தில் பாதிக்கப்பட்டப்போ இப்படி தான் இந்த மாதிரி காரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அதிலிருந்து மீண்டு வந்து இப்போ அல்சரே இல்லாமல் மீண்டு வந்திருக்கேன். இனி இந்த மாதிரி எங்களோட பதிமூன்று வருட ஆராய்ச்சி தகவலை தொடர்ந்து உங்களுக்காக வைத்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் விரும்புகிற சைவமாக இருந்தாலும் சரி, அசைவமாக இருந்தாலும் சரி, அதையே எப்படியே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உணவை மருந்தாக தயாரிச்சுட்டு எங்களை போல் நீண்ட நாட்கள் பூர்ணாயில் வாழ்வாங்கு நீண்ட இளமையுடன் வாழலாங்கிறத கற்றுத்தர இருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் பவுனம்மாவுடன் நான் உங்கள் குரு. அடுத்த ஷார்ட்ஸ்லையும் ரீல்ஸ்லையும் முழு நீள நிகழ்ச்சியிலையும் தொடர்ந்து பவுன் ஃபுட்ஸ்லையும் ஜெம்சிலையும் எங்களோட ஜெம்சி நெட்வொர்க் அனைத்து சேனல்லையும் சந்தித்து கொண்டே இருக்கிறேன். நான் உங்கள் குரு. நன்றி, வணக்கம்.